சின்ன திரையில தன்னோட திறமையான நடிப்புனால மக்கள் மனசுல இடம் பிடிச்சவங்க தான் vj chithra. இவங்களுக்கு பெரிய ஹீரோயின்ஸ்க்கு எந்த அளவு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குமோ அந்த அளவு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. இவங்க இரண்டாயிரத்தி இருபதுல டிசம்பர் ஒன்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்க நசரத்பேட்டையில் இருக்கும் தங்கும் விடுதியில தற்கொலை பண்ணிக்கிட்டே இறந்துட்டதா சொல்லப்பட்டுச்சு. அந்த நிலையில அவங்க மரணம் ஒரு கொலைன்னு அவங்க குடும்பத்தால சொல்லப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து அவங்களுடைய கணவரான ஹேம்நாத்தை போலீஸ் கைது பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கேஸ் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க மகளிர் நீதிமன்றத்துல நடந்துச்சு. போதிய ஆதாரம் இல்லாததுனால சித்ரா மரணத்துக்கும் அவங்களுடைய கணவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு கோர்ட் தீர்ப்பு வழங்குச்சு. அதை தொடர்ந்து இப்போ விஜே சித்ராவுடைய அப்பா தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டதா நியூஸ் வந்திருக்கு. இதை பத்தி செய்தியாளர்கள் சித்ராவுடைய அம்மா கிட்ட பேசியப்போ அவங்க இதை தான் சொல்லியிருக்காங்க. அவர் சித்ரா கேஸ்ல தீர்ப்பு வந்ததுல இருந்து சரியா சாப்பிடுறது இல்ல, தூங்குறது இல்ல. நான் எவ்வளவோ அவரை ஆறுதல் சொல்லி தேத்த நினைச்சேன், ஆனாலும் என்னால முடியல. என்ன நினைச்சாருன்னு தெரியல, திடீர்னு இப்படி பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லிருக்காங்க. இப்போ தான் அனாதையா ஆகிட்டதாகவும் என் வீட்டையே ஹேமந்த் தான் சுடுகாடா மாத்திட்டாருன்னு சொல்லிருக்காங்க. அவங்க இப்படி பேசிருக்க அந்த வீடியோ பதிவு நம்ம எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருக்கு.